Hello viewers, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு இரண்டு ஏக்கர் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு செம்மண் பூமி தாங்க. இந்த பூமியானது எங்கே இருக்குது, இது என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்க இந்த இரண்டு ஏக்கர் செம்மண் பூமி நம்மளுக்கு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், கரெக்டாக சொல்ல போனால் உங்களுக்கு வந்து தேவதானப்பட்டிக்கு முன்னாடி வத்தலக்குண்டுக்கும் இடையில இருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். அந்த தேனி பைபாஸ்லேருந்தேவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊரடி ஊரடி தோட்டம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஊருக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு ஒரு முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ் ஷேப்பில் இருக்குங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி தொண்ணூத்தஞ்சு அடி கம்பல்சரி கிடைக்கும். மற்றபடி இதில் போரோ சர்வீஸோ எதுவுமே கிடையாது. ஊரை ஒட்டி இருக்குது. நம்ம வாங்கி ஒரு தென்னை மரம், வாழை மரம் இந்த மாதிரி காய்கறி விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த மண் வந்து ஏற்ற மண்ணுங்க. வெங்காயம், நம்ம கொத்தமல்லி தழை எல்லா விவசாயம் பண்ணலாம், ஏ டு ஜெட் பண்ணலாம், பூ விவசாயம் கூட பண்ணலாம். நம்ம கரெக்டாக வாட்டர் சோர்ஸ் பார்த்து நம்ம ஒரு போரோ ஒரு சர்வீஸோ ரெடி பண்ணிக்கிட்டோம்னா இதில் நம்ம நல்ல வருமானம் எடுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. பாக்ஸ் ஷேப்பில் அமைஞ்சிருக்குங்க. நான் சொன்ன மாதிரி ரோடு ஃப்ரண்டேஜ், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு அடி. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரநூறு அடி வரும். உங்களுக்கு முன்னாடி குறுகியும் பின்னாடி விரிஞ்சு போகும். இடத்தோட அமைப்பு இப்படி தான் இருக்கணும் வாஸ்துபடி. அதுக்கேற்ற மாதிரி இந்த இடம் இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக பைபாஸில் இருந்தேவும் அதிகபட்சம் நம்மளுக்கு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. ஊருக்கு இதுக்கும் முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அப்போ ரோட்டுக்கும் மெயின் ரோட்டுக்கும் ஊருக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் கிலோமீட்டர் தாங்க. போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தார் ரோடு பஸ்ஸில் இருக்கனால நம்ம காரோ பைக்கோ எதில் வேணால் போயிட்டு வந்துடலாம். கனரக வாகனங்கள் போய் நம்மளுக்கு காய்கறி ஏற்றுற ஃபெசிலிட்டிஸில் கூட நம்ம தார் ரோடு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு உங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பதினேழு லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, விலை குறைந்து பேசிக்கலாம். என்னோட கணிப்புப்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு இது முடியறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு இருக்குது. இந்த மஞ்சள் கலர் தெரியுது பார்த்தீங்களா, இந்த கல் அத்த மலை இதுக்கு நேராக அப்படியே பின்னாடி வரைக்கும் போயிடும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது மாமரம் இருக்குது. அது போக ஒரு ஒரு ஆறு ஏழு புளியா மரம் இருக்குங்க. ரோடு ஃபேஸோடய நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு சுற்றிக்கு பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணுறாங்க. வாழை, கரும்பு, மக்காச்சோளம் இந்த விவசாயம் பண்ணுறாங்க. அங்கே போகாமல் ஒரு மூணு பில்டிங், இதுக்கு நேராக மூணு பில்டிங் கட்டி அங்கேயே வேலைக்கு ஆள் வச்சு அந்த விவசாயம் பண்ணுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை பற்றின கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நம்ம சேனலில் இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் சொல்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்குறவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.